வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 21 சனிக்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு எதிர்பார்த்த மழை நேற்றைக்கே தொடங்கிவிட்டது. காற்று சுழற்சி வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்தது. உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறது. பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம் பகுதியை நோக்கி. புதிய வளிமண்டல சுழற்சியும் வங்கக்கடலிலே வடக்கு பகுதியிலே அந்தமான் வடக்கு பகுதி மற்றும் மியான்மர் கரையை ஒட்டி வளிமண்டல சுழற்சி ஒன்றும் வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வந்தடைந்திருக்கிறது. இதனால் சற்று காற்று தமிழ்நாட்டின் ஊடாக ஈரப்பதமிக்க காற்றை கொஞ்சம் கொடுக்க தொடங்கி இருக்கிற காரணத்தினால நேற்றைக்கே டெல்டா மாவட்டங்களில் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. சென்னையில் நேற்றைக்கு கனமழை பொழிவை கொடுத்திருக்கு. அதாவது சோழிங்கநல்லூர், துரைப்பாக்கம் 54 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக கொடுத்திருக்கு, 5 centimetre. Pallikaranai 46 millimetre, Kannagi Nagar 42 millimetre, Medavakkam 42 millimetre, Madipakkam 41 millimetre, Manali 38 millimetre, Injambakkam 37 millimetre, மேலும் கத்திவாக்கம் 35 மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் மழை. நீலாங்கரை 23, நிறைய இடங்களில் 2 சென்டிமீட்டருக்கு குறையாத மழை தென் சென்னையில் பொழிந்திருக்கு. பாரிஸுக்கு வடக்கே வட சென்னை மிக குறைந்து தூறல் நனைக்கும் மழைப்பொழிவாக இருந்தது. கடலோரம் அதாவது ஓஎம்ஆர் மற்றும் ஈசிஆர்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. 5 சென்டிமீட்டர் அதிகபட்சமாக துரைப்பாக்கம் கொடுத்துருக்கு. இந்த நிலையில் இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு அப்பாஜி கவுண்டர் மதியில் மாலையில் ஒரு தூறல், இரவிலே ஒரு மழை. அதை தாண்டி பாலக்காட்டு கணவாய் பொள்ளாச்சி வடகிழக்கு வடக்கு பகுதியில் நெகமத்தை ஒட்டி நல்ல மழை பொழிந்தது ஒரு அரை மணி நேரம். இப்படி வெப்பசலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழையும் அங்கே தொடங்கியிருக்கு. ஆக இன்றிலிருந்து வெப்பச்சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை கேரள எல்லையோரத்திலும் கேரளாவிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழையாக, இடிமின்னலும் இருக்கும். சில இடங்களில் இடிமின்னல் தெரியாது, ரொம்ப மெல்லியதாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் ஈரக்காற்றோட சதவீதம் கூடுதலாக இருக்கும்னால இடிமின்னல் குறைவாக. ஆனால் கிழக்கே வர வர இடிமின்னலும் இருக்கும், கொஞ்சம் காற்றும் இருக்கும். நேற்றைக்கு மீனம்பாக்கம் மற்றும் பொழிச்சலூர் பகுதிகளில் காற்றுடன் தான் கனமழை பொழிந்தது. பொதுவாக வெயில் அடித்து மழை பெஞ்சாலே அதில் காற்று இருக்கும். காற்றுன்னா கடந்த கோடையில் வீசிய பெருங்காற்று போல் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். சாதாரணமான ஒரு காற்று இருக்கும். காற்று வந்து தான் அப்புறம் மழை வரும். இன்றைக்கும் மழை வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாயில், இந்த அப்பாச்சி கவுண்டர்மதி, பொள்ளாச்சி வடக்கு இந்த பகுதியில் எங்காவது ஒரு சில இடங்க, அதே இடத்துல இருக்காது, பரவலாக இருக்காது, ஏதாவது ஒரு சில இடங்களில் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில். அதே போல் கிழக்கே பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டங்கள், அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர், அதற்கு வடக்கே புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இங்கெல்லாம் ஆங்காங்கே மழை இருக்கும் மாலையில். அதே போல் தெற்கேயும் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட தெற்கு பகுதியிலையும் மழை வாய்ப்பு இருக்கும் இன்றைக்கு மாலை. இறுதியில் நேற்று போலவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நேற்று தென் சென்னையில் பொழிந்தது போல், அதாவது OMR ECRல பொழிந்தது போல் நல்ல ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கும் கடலோர பகுதிகளுக்கு கொடுக்கும். வடகடலோர பகுதிகளுக்கு அது வந்து புதுச்சேரிக்கு வடக்கே வாய்ப்பு இருக்குது, ஆனால் பெரிய அளவில் இருக்காது. இப்போ பாருங்கள், நேற்றைக்கு மழை பெய்தாலும் ஒரு இடத்துல தான் 5 சென்டிமீட்டரு, பாக்கி இடத்துலலாம் 3, 2, 1 சென்டிமீட்டர். ஆனால் வட சென்னையில் இல்லை, திருவள்ளூரில் இல்லை, இப்படித்தான் மழை. வட சென்னையில் சும்மா நனைக்கு மழை இப்படி இருந்தது. ஆக இந்த மழைப்பொழிவு நேற்று போல் இன்றைக்கும் இருக்கும் சென்னையில். அதாவது நள்ளிரவில் வரலாம், கொஞ்சம் தாமதம் அடையும். நேற்றைக்கு முன்னிரவிலே வந்தது, இன்றைக்கு ஒரு 10 மணிக்கு மேலே நள்ளிரவுக்குள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையும் இப்படித்தாங்க, நாளை பரப்பில் கூடும். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் கூடும். சரி, படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் கூடும்னா பெருசாக கொட்டியும் தீர்த்துறாது. நிறைய எதிர்பார்த்துறீங்க, அதான் பெரிய கஷ்டம். நிறைய எதிர்பார்த்துறாதீங்க. நேற்றைக்கு டெல்டாவில் எப்படி மழை பெஞ்சதுன்னு மன்னாரில் உள்ளவங்களுக்கு தெரியும். எப்படி சாரல் மழை நனைத்து விட்டு போனது. இது யாருக்கு இடையூறுனா அறுவடைக்கு மற்றும் வைக்கோல் சேகரிப்பு, இதுக்கு தான் இடையூறு, பாக்கியாருக்கு இடையூறு இல்லை. ஆகவே மழையை எதிர்நோக்கி விவசாயம் செய்பவர்களுக்கு இது ஒரு பெரிய அளவில் மழைப்பொழிவு கிடைக்கும் என்று நம்பிவிட வேண்டாம். ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், பாதிப்பை கொடுக்கும், நனைக்கும், எல்லாமே இருக்கும். ஆக இன்றைய விட நாளை பரப்பில் கூடும், நாளை விட மறுதினம் பரப்பில் கூடும். இதில் 24ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடும். 25ஆம் தேதி என்னென்னா காற்று 25ஆம் தேதி பரவலாகிறது. அதாவது 21 இன்றிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் மிக குறைவான பரப்பு தான்.
இப்போ ஒரு சில இடங்களாக மாறும், அவ்வளவுதான். ஓரிரு இடம் என்பது ஒரு சில இடங்களாக மாறும், பரவல் அல்ல. ஆனால் 25இலிருந்து பரவலாகிறது. புதன்கிழமையிலிருந்து மழைப்பொழிவு கொஞ்சம் பரவலாகிறது. 25ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதியும் 26ஆம் தேதியும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது, கனமழைப்பொழிவே தெரிகிறது. 25, 26, 27, 28ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 25, 26, 27 இந்த 3 நாளும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. 29ஆம் தேதி என்ன ஆகும்னா இந்த சிஸ்டம் போய் ஒடிசா கடலோரம், வடக்கு ஒடிசா கடலோரத்தில் போய் செட் ஆகிடும். மாத இறுதியில் வடக்கு ஒடிசா இப்போ இருக்கிற வழித்தடத்திலே போங்க. அப்போ இப்போ இருக்கிற இடத்துல வழித்தடத்தில் போனால் இப்போ இருக்கிற வானிலை தான். நேற்று முன்தினம் எப்படி இருந்துச்சோ அதே போல் வானிலை வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு போகும். காற்று தென்மேற்கு பருவக்காற்றோட வேகம் குறையும். அப்படி இப்போ சுருக்கமாக சொல்லப்போனால் இன்றைக்கு ஓரிரு இடங்கள் மழை. அது அதிக வாய்ப்பு வடவுள் மாவட்டம், வடகடலோரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, இந்த ராமநாதபுரம், பாலக்காட்டு கணவாய் உள்ளிட்ட பல்வேறு மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஒரு இடங்களில் இருக்கும். 21, 22, 23, 24 இது ரொம்ப குறைவான பரப்பில் மழை இருக்கும். 25, 26, 27 இந்த 3 நாளும் தென்மேற்கு பருவமழையும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். ஏன்னா அந்தமான் வடக்கு மியான்மர் பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி மெல்ல ஒடிசா கடலோரம் வந்துடும், வந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். இதனால் 25, 26, 27 3 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கேரளாவில், அதாவது பெரிய அளவிலே பாதித்து அணைகள்லாம் பெரிய வெள்ளப்பெருக்கு அந்த மழை கிடையாது, ஓரளவிற்கு சற்று கனமழை கனமழை என்று இருக்கும். ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கலாம். நீலகிரியிலெல்லாம், வால்பாறையெல்லாம். தமிழ்நாட்டில் எப்போ பிற பகுதிகளில் மழை பெய்யுதோ அப்போ வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். இங்கே கொஞ்சம் மிதமான மழை பெஞ்சதுன்னா ஈரக்காற்று கூடுதலாக வரப்போகிறதுன்னு அர்த்தம். அப்போ கேரளாவில் கொஞ்சம் மழை இருக்கும். கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்கும். 25, 26, 27 மீண்டும் 25, 26, 27 சற்று கனமாகவே இருக்கும். ஆனால் பெரிய அளவில் மிக கனமழை, அதிக கனமழை இருக்காது, கனமான மழைப்பொழிவு இருக்கும். 25, 26, 27 அது பாலக்காடு கணவாய்க்கும் தெரியுது, காற்று பகுதி கூட மிதமான மழை தெரிகிறது. அந்த 25, 26, 27 கொஞ்சம் பரவலாக தெரிகிறது. ஆனால் அன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதுலேயும் ஒதுக்குதல் இருக்குங்க, எல்லோருக்கும் பெய்திராது, அதுலேயும் ஒதுக்குதல் இருக்கும். ஒதுக்குதல் என்பது குறைவாக இருக்கும். இப்போது 10% இடத்துல மழை பெய்து 90% ஒதுக்குது. இப்படித்தான் 24ஆம் தேதி வரைக்கும். 25லிருந்து ஒரு 60% பெய்யும், 40% ஒதுக்கும். அப்போ 40% உங்கள் இடமா அமையலாம், அல்லது 60% கூட உங்கள் இடம் அமையலாம். அந்த 60% பகுதியில் கூட உங்கள் இடம் அமையலாம். எது வேணால் நாம் நடக்கலாம். ஆகவே 25, 26, 27 நல்ல மழை காத்திருக்கு. அது தமிழ்நாட்டில் வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவையும் கனமாக கொடுக்க போகிறது, கொஞ்சம் பரவலாக கொடுக்க போகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு 25, 26, 27 இந்த 3 நாளில் 2 நாள் நல்ல மழை தெரிகிறது.
ஜூன் 25, 26 பரவலான மழை, அனைத்து மாவட்டங்களுக்குமான மழை. இதில் வடகடலோரம், டெல்டா கடலோரம், தென்கடலோரம் நல்ல மழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மாத இறுதியில் இந்த நிகழ்வு ஒடிசா போய் வட இந்திய நிலப்பகுதிக்குள்ளே போயிடும். போகும்பொழுது அப்புறம் தீவிரம் குறைஞ்சிரும். பிறகு மீண்டும் ஜூலை இரண்டாவது வாரத்திலிருந்து பிக்கப் ஆகும். ஆனால் தீவிரம் தான் குறையும். மாத இறுதியும் ஜூலை முதல் வாரமும் தீவிரம் தான் குறைந்திருக்குமே தவிர இடிமழை பொழிவு ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து ஆய்வறை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.